வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Garmin GPSMAP 64ST தான். ஸோ இந்த ஜிபிஎஸை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வச்சுருக்கீங்க, இல்லை நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் ஜிபிஎஸ் சம்மந்தமான வீடியோஸை கம்ப்ளீட்டாக போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம மீனவர்களுக்காகவும். ஸோ வேறு யாராவது பார்க்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இந்த ஜிபிஎஸில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வித் மேப், ஓகேங்களா? இது ஃபிஷ் ஃபைண்டர் கிடையாது, ஜிபிஎஸ்ஸாகவும் பயன்படுத்தலாம், மேப்பும் இருக்குது. ஸோ நார்மலாக எல்லா ஜிபிஎஸ்லேயும் வர்ற மாதிரி button, squared, end, menu, page, out, அதாவது ஜூமை வந்து அவுட் பண்ணுறது, இன் பண்ணுறது, மேலே கீழே சைடு, ஸோ அந்த மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு, இது வந்து வே பாயிண்ட் எடுக்கிறது, இது மார்க் அடிக்கிறது, ஓகேங்களா? நம்ம ரீசெண்டாக வந்து Garmin 79S போட்டிருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த மாடல் வந்து போட்டிருக்காங்க. அது மாதிரி பேக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் காட்டிடுறேன். இதில் வந்து பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான போர்ட்டு, அதுக்கப்புறம் இதில் வந்து சின்ன ஆண்டனா, அதாவது இன்டர்னலாகவே ஆண்டனா இருக்குது. இன்கேஸ் வந்து உங்களுக்கு உள்ள உள்ள ஆண்டனாவில் வந்து இந்த ஆண்டனாவில் ஜிபிஎஸ் சிக்னல் கிடைக்கலன்னா இந்த ஆண்டனா போடலாம். பட் வாங்கும்போது உங்களுக்கு இந்த ஆண்டனா தரமாட்டாங்க, நீங்கள் தேவைன்னா எக்ஸ்ட்ரா தான் வாங்கிக்கிறணும். இந்த போர்ட்டு பார்த்தீங்களா, இதுதான் இப்போ நம்ம 79S ஒரு போர்ட் பார்த்தோம். அது வந்து ரொம்ப ஸ்பீடாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொன்னோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் கார்மினில் இருக்கும் எல்லா போர்ட்டும். Garmin 12H, 78 அது எல்லாத்துலேயுமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டோரை ஓப்பன் பண்ணிடுவோம். ஏன்னா 2AA battery போடுற மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதே சேம் 2AA battery தான். இதுக்கு கீழே வந்து மெமரி கார்டு போட்டுக்கலாம், தெரியுதுங்கள? ஸோ இதில் வந்து மெமரி கார்டு போட்டுக்கலாம். மெமரி கார்டு 32 GB வரைய போடலாம் இந்த ஜிபிஎஸில். இந்த ஜிபிஎஸ்லேயே மெமரி இருக்குது. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 GB memory வந்து இந்த ஜிபிஎஸ்லேயே இருக்குது. அதுலேயே நம்ம மேப் எல்லாமே ஏற்றிக்கிறலாம், ஓகேங்களா? ஸோ இது கூட வரும்போது பேஸ் மேப் வந்துடும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிபிஎஸை பற்றி நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, இது வந்து நம்ம மெரைனுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஜிபிஎஸ் கிடையாது. இது வந்து நடைபயணம் போகிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்காக தயாரிக்கப்பட்ட ஜிபிஎஸ். பட் மெரைன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம், அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. என்ன ரீசன்னு சொன்னால் இதில் வந்து மெரைன் சம்மந்தமான சில இன்ஃபர்மேஷனை வந்து இதில் வந்து இருக்காது. அதனால தான் மெரைனுக்குன்னு சொல்லும்போது செப்பரேட்டாக கொடுப்பாங்க. இது வந்து மெரைன் இல்லாமல் தயாரிக்க நடைபயணம் போகிறவங்களுக்காக தயாரிக்கப்பட்ட ஹைக்கிங் ஜிபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஜிபிஎஸ் தான் இந்த ஜிபிஎஸ். இதில் வந்து சேம் நம்ம 79S போட்டோம்ல, ஸோ அதே மாதிரி தான் பட்டன். ஆனால் இந்த ஜிபிஎஸ்ஸை நம்ம மெரைனுக்கு யூஸ் பண்ண முடியாதான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. மெரைனுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். சேம் தான் இருக்கும், ஒரு 95% ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு 5% மெரைனுக்கான இன்ஃபர்மேஷன் இதில் இருக்காது, ஓகேங்களா? ஸோ அதனால மட்டும்தான் இதை வந்து மெரைனுக்காக இல்லாமல் மற்றபடி போடுறாங்க. ஏன்னா இந்த ஸ்பீடு ஃபில்டர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸை இந்த ஜிபிஎஸ்ஸில் சில ஜிபிஎஸ்ஸில் பார்க்க முடியாது.
இப்போ நம்ம ஜிபிஎஸ்ஸை வந்து ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணால் நமக்கு நார்மலாக எப்போதும் வர்றது தான். ஸோ இதோட ஸ்க்ரீன் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.4 இன்ச், ஓகேங்களா. நம்ம 79S 2.6ன்னு பார்த்தோம். இது வந்து 2.4 இன்ச்சு ஸ்க்ரீனுடையது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் 5000 வே பாயிண்ட் பதிஞ்சுக்கிறலாம், 200 ரூட்டு 200 ட்ராக்கு, ஓகேங்களா. ஸோ என்னென்ன இன்ஃபர்மேஷன் வந்து சேவ் பண்ணலாம், எவ்வளோ ஸ்டோரேஜ்னு சொல்கிறதும் தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செட்லேயுமே வாட்டர் ரேட்டிங் இருக்குது, அதாவது IP7 கொடுத்துருக்காங்க. அதனால இதுவுமே வந்து ஒரு மாதிரி வாட்டருக்குள்ளே விழுந்தாலும் உடனே ஃபால்ட் ஆகாது, ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து தாக்கு பிடிக்கும். ஆனால் இந்த செட்டில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி கனெக்ட் பண்ண முடியாது, தெரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து எதுக்காக இது மெரைனுக்கு இல்லாமல் இருக்குன்னு சொல்கிற ஒரு சின்ன இது தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர், இது ஆண்டனா. ஆனால் வந்து நமக்கு பேட்ரி கனெக்ட் பண்ணுறதுக்கான கேபிள் இல்லை பாருங்கள். அதாவது ஒரு ரவுண்ட் கலரில் ரவுண்டாக 4 பின்னு வச்சு ஒரு போர்ட் வரும். நம்ம 79S காட்டியிருப்போம், 12 ஹெச்லேயும் இருக்கும், 78 எல்லாத்துலேயுமே இருக்கும். என்ன ரீசன்னா நம்ம மெரைனுக்கு போகிறவங்க பேட்டரியில் கனெக்ட் பண்ணுவோம். ஆனால் நடைப்பயணம் போகிறவங்க பேட்டரிலாம் கனெக்ட் பண்ண மாட்டாங்க, அந்த பேட்டரி தூக்கிட்டே போகணும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தவிர்த்திருப்பாங்க மெரைனுக்கு இல்லாமல் இருக்கும்போது, தெரியுங்களா? ஸோ ஆன் பண்ணியாச்சு. அது மாதிரியே நார்மலாக எல்லாமே ஒர்க் ஆகும். எப்படி 78S 79Sலாம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் சாஃப்ட்வேர். காம்பஸ் போட்டால் காம்பஸும் நமக்கு வந்துடும். மற்றபடி நமக்கு வேறு ஏதாவது மெயின் மெனு போனோம்னா மெயின் மெனு வந்துடும். Setup same way point manager, route, track எல்லாமே இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஆப்ஷனுமே வரும். சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இல்லாமல் இருக்கும். அது வந்து ரொம்பலாம் நமக்கு வந்து தேவைப்படாது. அது இருந்தால் தான் இந்த ஜிபிஎஸ் யூஸ் பண்ண முடியுமா அப்படிலாம் கிடையாது. நார்மலாகவே யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு ரேட்டு பார்த்தோம்னா அமெரிக்கன் டாலரில் 350 USD, அதாவது கிட்டத்தட்ட நம்மளோட மதிப்பில் 30,000 ரூபா வரும். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது செகண்ட் ஹேண்ட்ஸில் கிடைக்கிதுன்னா நான் இப்போ சொன்ன ரேட்லேருந்து பார்த்துக்கிட்டு வாங்க. ஏன்னா வெளிநாடுகளில் இது 30,000 ரூபாய்ன்னு சொல்லும்போது இந்தியாவுக்குள்ளே வரும்போது இன்னும் 5,000 ரூபா கூட தான் வரும். ஆனால் இது மெரைனுக்காக தயாரிக்கப்பட்டது கிடையாது. இருந்தாலும் ஜஸ்ட்டு யூஸ் பண்ணலாம். ஒரு கம்மியான ரேட்டில் நமக்கு கிடைக்கிது, வாங்கிட்டு வந்துட்டாங்க, இதை யூஸ் பண்ண தெரியாமல் சும்மா வச்சுருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து வயர்லெஸ் மூலியமாக ஷேர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. நம்மளோட வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக் எல்லாத்தையுமே ஈஸியாக ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் சின்ன சின்ன டெக்னாலஜிஸ் இருக்குது, ஓகேங்களா. ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த ஜிபிஎஸ்ஸை வந்து கம்ப்ளீட்டாக மெரைனுக்கு யூஸ் பண்ண முடியாதான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நார்மலாக எல்லா ஃபங்க்ஷனாலிட்டியுமே வரும், ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த வீடியோவில் Garmin 64 STயை பற்றினா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதோட லுக் எல்லாத்த பற்றியுமே. ஏன்னா நம்மளோட சேனலில் ஒரு ஜிபிஎஸ்ஸை தேடுறாங்கன்னா அது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே நம்ம தேடி தேடி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லா ஜிபிஎஸ்ஸுமே புதுசு நம்மளால் வாங்கி போட முடியாது. இது ஒரு மொபைல் கிடையாது, இது ஜிபிஎஸ். அதனால் இது வந்து நம்ம ஏன்னா நார்மலாக யூஸ் பண்ணிட முடியாது. மொபைல்லாம் வாங்குகிறோம், யார்ட்டையாவது கொடுத்து யூஸ் பண்ணலாம். பட் ஜிபிஎஸ்ன்னு சொல்லும்போது எல்லா விருப்பப்பட்டுலாம் வாங்க மாட்டாங்க அவங்க காசு கொடுத்து. அதனால நமக்கு எப்படி இந்த வேலைக்கு வரும்போது இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வச்சுருக்கிறவங்க இல்லை நம்ம சேனலை பார்த்துட்டு டவுட் கேட்குறவங்க எல்லாம் நம்மகிட்ட கொடுத்துட்டு வீடியோஸ் போட்டு தாங்க அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் the GPS 50% புதுசு பண்ணுறோம்னா ஒரு 40-50% வந்து மற்றவங்க கொடுக்குற ஜிபிஎஸ் வச்சு தான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோவில் Garmin GPS map 64 STயை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். இன்னுமே ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வேணும் இதை பற்றி இன்னும் இந்த ஜிபிஎஸ்சில் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்றேன்னா அதை பற்றி கேளுங்க. நான் தாராளமாக வந்து அதுக்கான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தர்றேன், ஓகேங்களா. ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உங்களுக்கு நன்றி.